பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. மல்லிகாவோட ஹஸ்பண்ட் வந்து மனோ பேசுகிறதும் ராணி பேசுகிறதும் ஃபுல்லாக வந்து தெள்ள தெளிவாக கேட்டுறாங்க. எதை பற்றி பேசியிருக்காங்கன்னா, பொம்மி எதனால் போனாங்க, ராணிக்கு அடுத்தது என்னென்னலாம் பிரச்சனை வந்து கொடுக்க போகிறோன்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கெஞ்சி பார்க்குறாங்க. அவங்களால வந்து முடியல, மனோவாலையும் தமனாவாலையும். அதனால வந்து அந்த பசுபதிங்கிறவங்க தான் வந்து மல்லிகாவோட வந்து ஹஸ்பண்டு போல் அவங்க நல்லா அசந்து வந்து தூங்கிடுறாங்க. மனோ இங்கே யாரும் வரத்துக்குள்ளே வந்து இந்த பையனை நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இவரை நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தாலி வந்து வீட்லேயே வந்து வச்சுட்டு வந்துட்டாங்க மல்லிகா. அதை எடுக்கலாம்னு சொல்லி கிருஷ்ணவேணியும் அந்த இடத்துல நம்ம மல்லிகாவை மட்டும் வீட்டுக்கு வந்து வராங்க. நான் வரணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ராணி வந்து இல்லை வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அந்த தாலி எடுக்கலாம்னு சொல்லி வராங்க. அப்படியே வந்து அந்த தாலி வந்து எடுத்துடுறாங்க. என்னது பசுபதி தம்பியை காணுமே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லிகாவும் அவங்க அம்மா கிருஷ்ணவேணியும். உடனே வந்து ராணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வீட்டில் வந்து பசுபதி காணோம். நான் பசுபதிக்கும் ஃபோன் அடித்தேங்க்கா, எதுவுமே காணுமே, எங்கே இருக்கான்னு தெரில அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னது எங்கே இருக்கான்னு தெரிலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க வராங்கன்னு சொல்லிட்டு பசுபதி வந்து கூட்டிகிட்டு பின்பக்கம் கொல்லக்கதவு வழியாக வந்து வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. மனோவும் தமனாவும் வெளியில் வந்து பார்க்குறப்ப காம்பவுண்டுக்கு வெளியே போனதுனால என்ன ஏதுன்னு சரியாக வந்து தெரில நம்ம கிருஷ்ணவேணிக்கு. யாரும் இல்லாத இடத்துக்கு வந்து பசுபதி வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. சித்தார்த்துக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருது. ராணி எந்த விஷயத்தையும் மறைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லையா உன்கிட்ட நேற்று ஒரு விஷயத்த வந்து மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வா உன்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி சித்தார்த்துக்கிட்ட மட்டும் சொல்லலாம்னு சொல்லிட்டு வராங்க. நேற்று நான் வெளியே போனேன்ல நினச்சேன், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேத்தி நினச்சதெல்லாம் வந்து இப்போ நடக்குதுன்னு பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது. ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்க பின்னாடியே போனோன்னா சித்தர் தான் வந்து காப்பாற்றுறாங்க. அவங்க சோழியை போட்டு உருட்டி பார்த்தாங்க. இது மாதிரி நம்ம குடும்பத்தில் அடுத்தடுத்தது வந்து பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வந்து காணா போவாங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்னது இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்களா? சரி வா நம்ம இந்த விஷயத்த வந்து தாத்தா கிட்ட சொல்லாமல் எல்லாரும் வந்து தேடுவோம்னு சொல்லி சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம்ப்பா நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சுட்டு தமனாவும் வந்து அப்படியே அந்த இடத்த விட்டு வெளியே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பாடா இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, நம்ம எத்தனையோ வாட்டி சொன்னோம், இவர் தான் வந்து கேட்கவே மாட்டேன்ட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசாதவா நம்ம இங்கேருந்து போவோம்னு சொல்லிட்டு சட்டு சட்டுன்னு வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது மல்லிகாவுக்கு. ஏதோ ஒரு இது நடக்குது, எனக்கு ஏன் என்னமோ மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மல்லிகா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கோயிலுக்கு போனோன்னு வந்து ராணிலேருந்து எல்லோரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்க, மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கிருஷ்ணவேணி வந்து சொல்கிறாங்க தாத்தா கிட்ட. உடனே வந்து தாத்தாவும் அது மாதிரி வந்து மல்லிகாட்ட வந்து ஆறுதலாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
என்னையா எங்கேயா போகிறோம் எங்கே போகிறோம் தெரியவே இல்லையே. கடைசி நேரத்தில் வந்து அந்த தம்பி நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. நம்ம வீட்டிலேருந்து வெளியே வந்து வரப்போ ஏதோ ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது ஒரு இடத்துக்கு போகும்போது கடைசி நேரத்தில் வந்து அவரோட ஃபோன் வந்து மனோவும் தமன்னாவும் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அங்கே வந்து போட்டிருக்காங்க போல இருக்குது. ஃபோன் வந்து இங்கே தான் எங்கேயோ வந்து சத்தம் கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல மாப்பிள்ளையோட ஃபோனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. பசுபதியோட ஃபோனை தெரியலையே இங்கே தான் இருக்குன்னா இங்கே யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னு சொல்லி நான் பார்க்க சொல்கிறேன்னு சொல்லி சித்தார்த் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வந்து இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பருக்கு பக்கத்தில் யார் யார் நம்பர்லாம் வந்து இருக்குது அதை கண்டுபிடிச்சி சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே பார்ப்போம் அடுத்து சுவாரஸ்யமாக வந்து எது மாதிரி கொண்டு போகிறாங்க. தமன்னாவும் மனோவும் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து நம்ம சித்தார்த் வந்து கண்டுபிடிப்பாரா இல்லையான்னு சூப்பராக வந்து ட்விஸ்ட் வச்சு முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.